ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை விடியலில் பார், உன்னை தேடி நீ எதிர்பார்த்த நபரிடம் இருந்து மிக பெரிய உதவி ஒன்று வரப்போகின்றது. சந்தோஷத்தை இழந்து விடாதே தங்கமே. நான் சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்டு சந்தோஷமாக இன்றிரவு கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. உனக்கானதை நான் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் கஷ்டத்தை சந்திக்கின்றேன், சங்கடங்களை நாள்தோறும் சந்திக்கின்றேன். தினமும் விடியலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. என்னை காப்பாற்ற இங்கு யாருமே இல்லை, எனக்கென்று உதவி செய்ய ஆள் இல்லை. எப்படி தனியாக திக்கற்ற காடுகளில் நிற்பது போல உணர்கின்றேன் என்று நீ என்னிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அதனால்தான் நீ எதிர்பார்த்த நபரிடம் இருந்து நானே வந்து உனக்கான உதவியை செய்ய போகின்றேன். நான் எப்பொழுதும் உன்னிடம் சொல்வேன் அல்லவா, ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னுடன் தான் இருப்பேன் என்று. அதை நாளையே நீ முழுவதுமாக உணரப் போகின்றாய். என்னை வரவேற்க நீ தயாராக இரு தங்கமே. கண்களை திறந்து பார், நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயமாக உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை எனது நேரடி பார்வையில் கொண்டு வர போகின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு தங்கமே. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லை. நான் கந்தனை எத்தனை நாட்களாக வணங்குகின்றேன். எப்பொழுதும் முருகா முருகா என்று உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றேன். ஆனாலும் அப்பா எனக்கு எந்தவித நன்மையும் செய்யவில்லை. மாறாக பிரச்சனையையும் கஷ்டத்தையும் சுமைகளையும் சங்கடங்களையும் மட்டுமே தந்துருள்கின்றார். இதற்கு ஒரு முடிவே இல்லையா? எப்பொழுதப்பா எனக்கு நல்விடியல் வரும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? இனி வரப்போகும் விடியல்கள் அனைத்தும் உனக்கு நல் விடியலாகவே இருக்க போகின்றது தங்கமே. சந்தோஷத்திற்காக ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கான நிரந்தர மகிழ்ச்சியாக நானே வரப்போகின்றேன். உனது எல்லா கஷ்டங்களும் முடிந்தது. பெரு மகிழ்ச்சியை நீ அடைய போகின்றாய் தங்கமே. மகிழ்ச்சி மழையில் நீ நனைய போகின்றாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் இனி நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருந்து எந்தவித பிரச்சனைகளும் உன்னை நெருங்காமல் உனக்கு பாதுகாப்பு வளையமாய் நான் இருப்பேன். நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை.
விரக்தியை தூக்கி எறிந்துவிடு. அதுதான் உனது முதல் எதிரி. அதை மட்டும் விட்டுவிடு தங்கமே. புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி, இவை அனைத்தையுமே நான் உனக்கு வழங்குவேன். நாளையே மிக பெரிய உதவி உன்னை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்திக் கொள் தங்கமே, சந்தோஷமாக இருப்பாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.